இரவு நேரம் நகரம் தூங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை இப்பொழுதுதான் விழிக்கப் போகின்றது. அவள் பெயர் மாயா. ஒரு சாதாரண வேலைக்காரி போல தோன்றினாலும் அவளது பையினுள்ளே ஒரு நாட்டையே உலுக்கும் ரகசியம் மறைந்திருக்கின்றது. அந்த நாள் ஒரு சாதாரண வேலை நாள் அல்ல. மாயா கையில் கிடைத்த அந்த file operative R J seventy seven mission continue. அதன் பிறகு அவளது உலகமே மாறியது. ஒரு நிழல் அவளை பின்தொடர்ந்தது. கார், ஒளி, இருள், ஓட்டம் எல்லாம் ஒரு கனவு போல. ஆனால் அந்த இரவில் நடந்தது அவளுக்கே தெரியாமல் ஒரு புதிய போராட்டத்தின் தொடக்கமானது. W B Tamil audio novel வழங்கும் mayaavin kaavalan episode five. அவள் பின்தொடரப்பட்ட அந்த இரவு இதோ ஆரம்பமாகின்றது. மாயா தனது பையில் சில புத்தகங்கள், ஒரு பென் மற்றும் அந்த ரகசிய ஃபைலை வைத்து வெளியே வந்தாள். அவளது மனதில் இன்னும் அந்த ஃபைலினுடைய இமேஜ் தான். Operative R J seventy seven mission continue. காற்று கொஞ்சம் குளிராக அடிக்கின்றது. அவள் நடந்து செல்லும் பொழுது பின்னால் ஒரு கார் மெதுவாக அவளை பின்தொடர்கின்றது. மாயா மனசுக்குள், இது யாரு? ஏன் இப்படி இந்த கார் என்னை பின்தொடர்கின்றது? அவள் சற்று வேகமாக நடந்தாள். காரும் அதே வேகத்தில் வந்தது. ஒரு இருண்ட தெரு. மாயா ஒரு ஷார்ட்கட் எடுத்தாள். சுற்றிலும் ஸ்ட்ரீட் லைட்டுகளில் இரண்டே விளக்குகள். அந்த கார் இன்னும் அவளை பின்தொடர்ந்து கொண்டிருந்தது. பக்கத்து டீ ஷாப்பிலிருந்து ஒரு சின்ன பையன் ஓடி வந்து மாயாவை மோதுகின்றான். மாயா, கவனமாக இரு பையா. பையன் அவளை பார்க்கும் பொழுது அவளை பிடிப்பதற்காக காரில் வந்த நபர்களின் தோற்றத்தினை பார்த்து பயந்து போய், அக்கா பின்னுக்கு பாருங்கோ, யாரோ வருகின்றார்கள் என்று எச்சரிக்கும் தொனியில் கூறினான். அவள் பின் திரும்பும் போது அந்த காரின் டோர் ஓபன். ஒரு முகம் தெரியாத நபர் அவளது பக்கம் நடந்து வருகின்றான். அவன், மாயா, அந்த ஃபைல் உன்னிடம் இருக்கின்றதா? மாயா அதிர்ச்சியுடன், என்ன ஃபைல்? யார் நீங்கள்? அந்த முகம் தெரியாத நபர் அவளை பிடிக்க முயற்சிக்கின்றான். மாயா அவனை தள்ளிவிட்டு ஓடுகின்றாள். ஆனால் அந்த கார் அவளுக்கு முன்பாக வந்து நின்றது. அந்த கார் கதவு திறந்தது. இன்னும் இரண்டு பேர் வெளியே வருகின்றார்கள். மாயா உள்ளுக்குள் மூச்சடக்கி போயிருந்தாள். இது என்னடா நடக்குது? நான் என்ன செய்யணும் இப்போது? மாயா பையை இறுக பிடித்துக் கொண்டு ஓடினாள்.
அவள் சாலையிலிருந்து ஒரு சுரங்கப்பாதையை நோக்கி ஓடினாள். அங்கே கடும் இருள். அந்த கார் நின்றது. அந்த காரிலிருந்து மூன்று பேர் இறங்கி அவளை சுற்றுமுற்றும் தேடினார்கள். மாயா பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய கல்லை எடுத்துக்கொண்டு தன்னுடைய பையை இன்னொரு கையால் கவனமாக பிடித்துக் கொண்டும் ஒரு மூலையில் ஒளித்து நின்றாள். அத்தோடு அவள் தன்னுடைய சுவாசத்தை மெதுவாக விட்டாள், அவர்களுக்கு தெரியாதவாறு. அந்த மூன்று முகம் தெரியாத நபர்களும் அவளுக்கு மிக அருகருகே வந்தார்கள். அவர்களில் ஒருவன் அவளை பார்த்து விடுகின்றான். நீ இப்பொழுது உடனே அந்த ஃபைலை கொடு, அல்லது நான் உன்னை கொன்று விடுவேன் என்று கரகரத்த குரலில் அவன் கூறினான். மாயா குரல் நடுங்கினாலும் உறுதியோடு, என்ன ஃபைலன்னு எனக்கு தெரியாது, நான் அங்கே வேலை செய்யும் சாதாரண ஒரு பெண்தான், ஏன் என்னை இப்படி துன்புறுத்துகிறீர்கள் என்று நடுங்கியபடி கூறினாள். அவன் கோபத்தில் கையை உயர்த்தினான். மாயா திடீரென்று அந்த கல்லை எடுத்து அவனின் கையில் அடித்தாள். அவன் பின்னால் விழுந்தான். மாயா அந்த ஃபைலை இறுக பிடித்துக் கொண்டு அங்கிருந்து மிக வேகமாக ஓடினாள். அந்த நேரம் ஒரு பெரிய பிளாக் எஸ்யூவி சுரங்கப்பாதைக்கு வந்து பிரேக் அடித்து நின்றது. எஸ்யூவியின் புளோட் லைட் அந்த இருண்ட இடத்தை வெள்ளை வெளிச்சத்தால் நிரப்பின. அந்த கருப்பு கலர் ராணுவ வாகனத்திலிருந்து மூன்று பேர் துப்பாக்கியுடன் குதித்து வந்தார்கள். ஸ்டாண்ட் டவுன், ஒரு இராணுவத்தனமான கட்டளையிடும் குரல். மாயாவை கலைத்த நபர்கள் குழப்பமடைந்தனர். அதே நேரத்தில் அந்த இராணுவ அதிகாரி கூறினார், மீண்டும் அவளை விட்டுவிட்டு பின்வாங்குங்கள். அந்த குரல் மீண்டும் எச்சரித்தது. அவர்கள் பின்வாங்கவில்லை. ஒரு நொடி நேரத்தில் அந்த இராணுவ படை எச்சரிக்கை சூட்டுகளை விட்டது. சிறிய சத்தங்கள் அந்த அண்டர் கிரவுண்ட் ஃபுல்லாக ஒலித்தன. அந்த முகம் தெரியாத நபர்கள் தங்கள் உயிரை காக்க சிதறி ஓடினார்கள். இராணுவ படைத்தலைவர் மாயாவிடம் வந்து துப்பாக்கியை கீழிறக்கினார். அணிவகுத்து சல்யூட் செய்து, நீங்கள் சேஃப் மாம், எங்களோட புரொடெக்ஷன்ல இப்போது நீங்கள் இருக்கிறீர்கள் என்று மிகவும் பணிவுடன் கூறினார். அதை கேட்டதும் அவளுக்கு தலையே சுற்றியது. மாயா குழப்பத்தோடு, நீங்கள் யார், ஏன் என்னை காப்பாத்தினீங்கள்? அவர் ஒரு மர்ம புன்னகையுடன், நாங்கள் யார் என்று சொல்ல முடியாது மாம், ஆனா நீங்க இந்த நாட்டுக்கும் எங்களுக்கும் மிகவும் முக்கியம். இப்போ நீங்கள் தயவு செய்து எங்களோட வாகனத்தில் வாருங்கள் என்று பணிவுடன் கூறி முன்னே நடந்தார். இரண்டு வீரர்கள் மரியாதையாக பக்கவாட்டில் நின்று அவளை எஸ்யூவிக்கு வழிநடத்தினார்கள். எஸ்யூவி கதவு திறக்கப்பட்டது. உள்ளே சூடான காற்று, மென்மையான லெதர் சீட். எஸ்யூவி மெதுவாக நகர்ந்தது. மாயா கண்ணோட்டத்தில் அந்த மூன்று மர்ம மனிதர்கள் ஓடி மறையும் காட்சி. அவள் மனதில், இது யார் அமைத்த ரிஸ்கியூ, அர்ஜுனுக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்குமோ என்று பலவாறாக மனதுக்குள் நினைத்தாள். எஸ்யூவி அவளது வீட்டுக்கு முன் நின்றது. ஒரு வீரர் கார் கதவை திறந்து, good night ma'am, stay alert என்று சொல்லி சல்யூட் பண்ணினான். அவர்கள் எஸ்யூவியை திருப்பி இருளில் மறைந்தனர்.
அம்மா தூங்கிய பிறகு மாயா பல்கனியில் நின்றாள். அவளது கண்ணில் கண்ணீர். என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் நான் என் குடும்பத்துக்காக போராடுகின்றேன். ஆனால் தற்பொழுது என்னுடைய வாழ்க்கையே மாறிவிட்டது போல் தோன்றுகின்றதே. நான் என்ன செய்வது? இந்த வேலையை விட்டால் என்னுடைய குடும்பத்தின் நிலைதான் என்ன என்று பலவாறாக குழம்பிய மனதுடன் நின்றாள். அந்த நேரத்தில் அவளது போன் வைப்ரேட். Unknown number. நீங்கள் நம்ம கம்பெனியில் இருக்கணும், உங்க மனசுதான் உங்களை வலிமையாக்கும். அவள் அந்த மெசேஜை படித்து சற்று அதிர்ந்தாள். அந்த நம்பரை சேவ் பண்ண முயற்சிக்கும் போது அது தானாகவே டிலீட் ஆகிவிட்டது. Next day S K corporate. Arjun, நேற்று சேவாக போனீங்களா மாயா? மாயா, சார் உங்களுக்கு எப்படி தெரியும்? அர்ஜுன் மர்ம புன்னகையுடன், நீங்கள் நம்ம கம்பெனியில் வேலை பார்க்கிறீங்கள், நான் தெரிஞ்சிக்காத விஷயமே கிடையாது என்று கூலாக கூறினான். மாயா அவனை பார்த்து சிலையாக நின்றாள். அவனுக்கு நேற்று என்ன நடந்தது என்று எல்லாம் தெரியும் போல் இருக்கின்றதே, அவனோட முகத்துக்கு பின் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறதா என்று பலவாறாக மனதுக்குள் யோசித்துக் கொண்டாள். அந்த இரவு மாயா மேசையில் ஒரு புதிய ஃபைலை காண்கின்றாள். அதில் ஒரு சிறிய நோட். நீங்கள் இதை வாசித்த பிறகு உங்கள் வாழ்க்கையே மாறும். அவள் அந்த ஃபைலை திறக்கும் போது அந்த ஆபீஸ் முழுக்க லைட் ஆஃப். ஒரு குரல், மாயா. இது வெறும் ஒரு வேலை இல்லை, இது ஒரு ரகசியத்தின் மையம். மாயா இன்னும் அதை அறியவில்லை. ஆனால் அவளுடைய ஒவ்வொரு அடியுமே ஒரு பெரிய கதை எழுதி கொண்டிருக்கின்றது. W B Tamil audio novel வழங்கும் மாயாவின் காவலன், ஒரு காதலும் ஒரு ரகசியமும். அடுத்த அத்தியாயத்தில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் அந்த இருளில் அவள் கேட்கும் குரல். அவள் யாரை சந்திக்கப் போகின்றாள்? அந்த ஃபைலில் என்ன ரகசியம்? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அழுத்துங்கள். அவளும் நாமும் அந்த மர்ம பயணத்தில் இணையப் போகின்றோம். மாயாவும் ஏலியனுமான அர்ஜுனும் பயணம் இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகின்றது. W B Tamil audio novel, காதலும் கற்பனையும் ஒன்றிணைக்கும் தமிழ் கதை உலகம்.